இப்போ சபையில் என்ன ஆகும்னாக்கா, இதில் ஏதாவது செழிப்பு கழிப்பை பார்த்துட்டாங்கன்னாக்கா சில பேர் இது தேவனுடைய சபையாருன்னு சொல்லிட்டு பொண்ணை கொடுப்பாங்க, பையன் எடுப்பான், பையன் எடுப்பான், பொண்ணை கொடுப்பான். இந்த மாதிரி எதனா பண்ணி அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு போய் பார்த்தா இது மாறுபாடுள்ள சந்ததியாக தெரியும். அப்பவும் தெரியாது. மாறுபாடுள்ள சந்ததின்னா என்னன்னு தெரியாது. இது சபைக்குள்ளே இருக்கும். இது தேவநாமம் தரிக்கப்பட்டது தான் மாறுபாடுள்ள சந்ததியாக மாறுறது. அவர்களுக்கு மாறுபாடுகளிலிருந்து வெளியே வர மனம் இல்லாமல் மாறுபாடான சந்ததியாக இருப்பாங்க. நம்ம எல்லாருமே மாறுபாடானவர்கள் தான். நம்ம அதிலிருந்து வெளில வரோம். அப்புறம் இவர்கள் தாறுமாறான ஜீவன் செய்வாங்க. என்னென்னா, வெக்கமே இல்லாமல் என்ன சொல்லுவாங்கன்னா, கணவன் மனைவி சண்டையில் சொல்கிறேன், இது வந்து நிறைய இடத்துல நடக்கும், அதனால் இது சரியாயிடாது. உனக்கு பிடிச்சா நீ இரு, உனக்கு பிடிக்கலைன்னா கதவு திறந்துருக்கு, போயிட்டே இரு. யார் பேசுறது? தேவ சன்னிதானத்தில் திருமணம் நடத்தப்பட்டு தம்பதிகள் ரெண்டு பேரும் கைப்பிடித்து வாழ்விலும் தாழ்விலும் ஒன்றா இருப்போம்னு சொன்னவங்க, மனைவியும் பேசுவோம், அந்த அம்மாவும் பேசுவோம், அந்த ஐயாவும் பேசுவார். பிள்ளைகள் இருக்குன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. சில பேர் பிள்ளைகள் இருந்தாலும் கவலை இல்லை, யார் எந்த தொல்லைகளையும் அவங்கள பற்றி இல்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க உறுதியான சுயத்தில் இருப்பாங்க. என்னை எப்படி அந்த மனுஷன் அப்படி பேசுவோம், நான் யார் நினச்சேன், இப்படியெல்லாம் போய் அந்த குடும்பம் சிதறிடும். மாறுபாடுள்ள சந்ததி, தாறுமாறமான ஜீவியங்க. திருமணத்தையே அவங்க உடச்சி கொள்றதுக்கு தயங்க மாட்டாங்க. அவர்களிடத்தில் உண்மை இருக்காது. வேதம் அதுதான் சொல்லுது, என் முகத்தை நான் அவர்களுக்கு மறைப்பேன். உபாகமம் 32:20 வாசிக்கிறோம். என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன், அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்பேன். அவர்கள் மகா மாறுபாடுல சந்து உண்மையில்லாத பிள்ளை. உண்மை இருக்காது. என்னையா உண்மை வேணும்? மனைவிகிட்ட போய் சொல்கிறது, புருஷங்கிட்ட போய் சொல்கிறது, இது மட்டும் இல்லை, திருமண உடன்படிக்கையில் உண்மையற்றலாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் மாட்டுவாங்க இவங்க, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். அதுதான் சொல்கிறேன், இந்த மாறுபான சந்து விலகாது இருக்கிற பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் சில பேர் தவறு பண்ணுறாங்களா இல்லையா? அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்நிய பாஷை பேசி பின்வாங்கி போகிறதுக்கான அந்த பருவத்தை நான் சொல்லி எடுத்து உரைக்கிறேன் சபைக்கு. ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், ஆனால் சாராய் கடைக்கு போகிறதும் உண்டு, வேசித்தனம் பண்ணுறதுக்கு போகிறதும் உண்டு. ஏன்? எதனால்? அது மாறுபான சந்ததியிலேருந்து வெளில வந்து மறுபடியும் அது உள்ளே போயிடுச்சு. இதுக்கு போதகனும் ஒன்றுமே பண்ண முடியாது. மோசே என்ன பண்ண முடியும்? மீதியான ஸ்திரீயோடு போய் உறவு கொண்டா மோசே என்ன செய்ய முடியும்? அப்புறம் அவன் பினெகாசு எழுப்பி ஈட்டியால் குத்தி போடுறான், அது வேற விஷயம். மோசே தனிப்பட்ட விதத்தில் ஆஸ் அ பாஸ்டர் என்ன பண்ண முடிஞ்சது? கன்றுக்குட்டி அரணில் போய் கலந்து கொள்கிறாங்க, என்ன பண்ண முடிஞ்சது? புறஜாதிகள் இடத்துல போய் திருமணம் செய்து கொள்கிறாங்க, என்ன பண்ண முடியுதுன்னா ஒன்று பண்ணலாம், சபையில் சேர்க்காம வெளில போகணும்னு சொல்லலாம். இங்கே செய்ய முடியாது அதெல்லாம், இங்கே அது செய்ய முடியாது, அந்த படிவும் இங்கே நடக்காது, அந்த அரிசி இங்கே வேவாதுன்னு சொல்லலாம்.